அது சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் பயங்கரமான ஒரு ஃபைட்டா? ஆமாங்க, பயங்கரமான ஒரு ஃபைட் வந்து நடந்துட்டுருக்கு. ஜாக்லின் ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, சௌந்தர்யா ஒரு பக்கம் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன இவங்களுக்குள்ள வந்து நடந்துச்சு, ஏன் இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பிரிய போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். இன்னைக்கு வந்து நாமினேஷன் நடந்தது இல்லையா, ஓப்பன் நாமினேஷன் மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சௌந்தர்யா அவர்கள் வந்து ஜாக்லினை பார்த்து சில பல வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணிடுறாங்க. சொல்லப்போனால் ஜாக்லினை நாமினேட் பண்ணது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பயங்கரமாக வருத்தப்படல. பட் அவங்க சொன்ன சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக வந்து இருந்திருக்கு ஜாக்லின் அவர்களுக்கு. அப்படி என்ன சௌந்தர்யா அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஜாக்லின் அவர்கள் வந்து சில நேரங்களில் அவங்களுடைய அன்பும் பாசமும் அவங்களுடைய நட்பும் நிறைய பேருடைய கேமை வந்து ஸ்பாயில் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க சௌந்தர்யா அவர்கள். ஸோ அதனால் வந்து நான் அவங்கள நாமினேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து ஜாக்லின் அவர்கள் பயங்கர காண்டாயிட்டாங்க. அது எப்படா என்னுடைய அன்பு பாசம் நட்பு வந்து மற்றவங்களுடைய கேம் பிளேவை எப்படி பாதிக்குது அப்படின்னு சொல்லி நீ சொல்லலாம், இது வந்து ஒரு ரொம்ப பெரிய அக்யூசேஷன் இல்லையா, என் கூடயே இருந்துட்டு என்னுடைய முதுகிலே நீ குத்தணும்னு நினைக்கிற இல்லையா அப்படின்னு சொல்லி ஜாக்லின் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. பட் சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா விஜய் விஷால் கிட்ட அவர் தானே வந்து தலைவர், ஏமா நீ அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க, இல்லைடா எல்லாருக்குமே எமோஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து இருக்குது. பட் இவங்களுடைய எமோஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து ரொம்ப ஓவர் டாமினண்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வந்து இருக்கும் அப்படின்றதுனால நாங்கள் நாமினேட்டே பண்ணிக்கக்கூடாது அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும், விமர்சனமும் பண்ணக்கூடாது அப்படின்னா அதை எப்படி என்னால் கையாள முடியும் அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அவர்கள் கரெக்டாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஜாக்லின் வந்து ஏன் இவ்வளோ தூரம் ஓவர் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக புரியவே இல்லை. ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணி இவங்க வந்து நிறைய பேருடைய கேமை வந்து கெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால மேபி கோவப்பட்டிருக்கலாம், அழுக வந்திருக்கலாம். ஸோ அந்த ஒரு வார்த்தையை வந்து தவிர்த்து இருந்திருக்கலாம். இப்போ சொல்கிறது கூட எப்படி சொல் சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, சௌந்தர்யா அவர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுனால மற்றவங்களுடைய கேம் பிளே வந்து கெடுற மாதிரி வந்து இருக்குது, இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத வந்து டெவலப் பண்ண வேணாம், இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா ஓகே. பட் நாமினேஷனில் ஒரு அது ஒரு பாயிண்ட்டாக வந்து சொல்லி நாமினேட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கும் பொழுது ஜாக்லின் அவர்களுக்கு பயங்கரமாக கோபம் வரும், அதே மாதிரி அழுகையும் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில். பட் அந்த அழுகையும் கோபமும் கொஞ்சம் கம்மியாக இருந்து கண்ட்ரோல்டாக இருந்தாங்க அப்படின்னா ஜாக்லின் ஜெயிச்சிடுவாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் இல்லை அதுக்கு முன்னாடி வாரங்கள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க பாருங்கள், ரொம்ப ரொம்பவே அப்படியே ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும் ரொம்ப நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஏதாவது பண்ணி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ஜாக்லினை காப்பாற்றுறதுக்கு யாராலையும் வந்து முடியாது. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சௌந்தர்யா சொன்னதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன, இதுக்கு ஜாக்லினோடைய ரியாக்ஷனை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்லேயே வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.